Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ஒன்று Corinthians ஒன்பதாம் அதிகாரம் இருபதாம் வச வசனம் முதல் இருபத்தி மூன்றாம் வசனம் வரை. யூதரை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு யூதருக்கு யூதனை போலவும் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவனைப் போலவும் ஆனேன். நியாயப்பிரமாணம் இல்லாதவனை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு நியாயப்பிரமாணம் இல்லாதவனைப் போலும் ஆனேன். அப்படி இருந்தும் நான் தேவனுக்கு முன்பாக நியாயப்பிரமாணம் இல்லாதவனாயிராமல் கிறிஸ்துவின் பிரமாணத்துக்குள்ளானவனாய் இருக்கிறேன். பலவீனரை ஆதாயப்படுத்தி கொள்ளும்படிக்கு பலவீனருக்கு பலவீனனைப் போலானேன். எப்படியாகிலும் சிலரை ரட்சிக்கும்படிக்கு நான் எல்லாருக்கும் எல்லாம் ஆனேன். சுவிசேஷத்தில் நான் உடன் பங்காளி ஆகும்படிக்கு அது நிமித்தமே இப்படி செய்கிறேன். ஆமேன், அல்லேலூயா. பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்துக்கு எழுதின நிருபத்திலே ஆவியானவரை ஏவுதலின்படி அவர் எழுதப்பட்ட வார்த்தைகளை நாம் வாசித்தோம். பாருங்க, யூதரை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு யூதருக்கு யூதனை போலவும் ஆனேன்னு சொல்லி சொல்றார். அவர் யூதரை ஆதாயப்படுத்திக் கொள்ளணும், கிறிஸ்துக்குள்ள அவங்களை கொண்டு வரணும், கிறிஸ்துவின் அந்த ஆவியின் பிரமாணத்தை இவர்கள் அறிந்து கொண்டு இவர்கள் கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே யூதருக்கு யூதரை ஆதாயப்படுத்த வேண்டும் என்பதற்காக அவங்கள போலவே அவங்களோட அவங்க என்ன ஃபாலோ பண்ணுறாங்க அதுபடி அவங்களுக்கு அவங்களோட கலந்து அவங்கள போலே ஆகி ஆண்டவரோட சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக பவுல் அவ்வளோ தூரம் பிரயாசப்பட்டிருக்கார். பாருங்க, நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவனை போலும் ஆனேன். அப்போ நியாயப்பிரமாணத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டு நடக்கிறவங்களுக்கு அதே வழியில் நடக்கிற மாதிரியே காமிச்சு அவங்ககிட்ட ஆண்டவர கிறிஸ்துவோட அன்பு எடுத்து சொல்லி கர்த்தருக்குள்ளே வழி நடத்துகிற அப்படி அந்த அளவுக்கு அவங்களோட ஒன்றா கலந்து அவங்கள போலவே மாறி அவர் ஆண்டவர் அன்பை எடுத்து சொல்லியிருக்காரு. இன்னும் நியாயப்பிரமாணம் இல்லாதவனை ஆதாயப்படுத்தி கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு நியாயப்பிரமாணம் இல்லாதவனை போலும் ஆனேன். அப்போ நியாயப்பிரமாணத்தை ஃபாலோ பண்ணாதுங்க. அந்த பத்து கற்பனைகள், ஆண்டவர் கொடுத்த அறுநூத்தி பதிமூணு கட்டளைகள், அதையெல்லாம் ஃபாலோ பண்ணாமல் இருக்கிற நியாயப்பிரமாணம் இல்லாமல் வாழ்கிற அந்த மாதிரி மக்களிடம் அவங்கள போலவே மாறி அவங்ககிட்ட ஆண்டவர் அன்பை எடுத்து சொல்லி சுவிசேஷம் அறிவிக்கிற அறிவிக்கிறதாக பவுல் செயல்பட்டார். இன்னும் பார்த்தீங்கன்னா நியாயப்பிரமாணம் பாருங்க, நியாயப்பிரமாணம் இல்லாதவனே அப்படி ஆயத்தப்படுத்துறாரு. அப்படி இருந்தும் நியாயப்பிரமாணம் அப்படி இருந்தும் நான் தேவனுக்கு முன்பாக நியாயப்பிரமாணம் இல்லாதவனாயிராமல் கிறிஸ்துவின் பிரமாணத்துக்குள் உள்ளவனாய் இருக்கிறேன். அல்லேலூயா. பாருங்க, நியாய பிரமாணம் இல்லாதவர்களுக்கு நியாயப்பிரமாணம் இல்லாதவர் போல ஆயிருந்தாரு. அப்படி இருந்தும் அவர் என்ன சொல்றாரு? தேவனுக்கு முன்பாக நியாயப்பிரமாணம் இல்லாதவனாய் இராமல் கிறிஸ்துவின் பிரமாணத்துக்குள் உள்ளவனாயிருக்கிறேன் என்று சொல்கிறார். அவர் நியாய பிரமாணம் உள்ளவங்களுக்கு நியாயப்பிரமாணம் உள்ள மாதிரியே அப்படி அவங்க மாதிரியே இருந்து ஆண்டவர் அன்பை எடுத்து சொல்கிறாரு. இன்னும் நியாயப்பிரமாணம் இல்லாதவர்களுக்கு அவங்கள போலவே வழியில் நடந்து கிறிஸ்துவோட அன்பை வெளிப்படுத்துகிறாரு. இன்னும் அப்படி இருந்தும் நான் எப்படி இருக்கிறேன், என்னுடைய இருதயம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வெளிப்படுத்துகிறார் என்றால், கிறிஸ்துவின் பிரமாணத்துக்கு நான் நியாயப்பிரமாணம் தேவனுக்கு முன்பாக, தேவன் பார்த்து கொண்டிருக்க அவர் சாட்சி, தேவனுக்கு முன்பாக நியாயப்பிரமாணம் இல்லாதவனாக இராமல், நியாய நியாயப்பிரமாணத்தை ஃபாலோ பண்ணுறவனா இராமல் கிறிஸ்துவின் பிரமாணத்துக்குள் உள்ளவனாய் இருக்கிறேன் என்று அவர் சாட்சி கொடுக்கிறார். நான் கிறிஸ்துவின் பிரமாணத்துக்கு தான் உட்பட்டிருக்கிறேன், நியாயப்பிரமாணத்துக்கு உள்ளானவர் மாதிரி நான் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்றதை பார்க்குறோம். இன்னும் பலவீனரை ஆதாயப்படுத்தி கொள்ளும்படிக்கு பலவீனருக்கு பலவீனனை போலானேன்னு என்று சொல்றார். அப்போ பலவீனராக ஆய ஆயத்தப்படுத்தி கொடுத்துவதற்கு, அப்போ பலவீனராக இருக்கிறவங்களுக்கு அந்த பலவீனரை போலவே அவங்களுடைய அவங்க வேதனை தன்னோட வேதனை நினச்சி அந்த மாதிரி இருக்கிறவங்கள்ட்ட அவங்க மாதிரியே மூவ் பண்ணி கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துறதா இருந்தார். பாருங்க, இதெல்லாம் ஏன் இப்படி செய்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா, எப்படியாகிலும் சிலரை ரட்சிக்கும்படிக்கு நான் எல்லாருக்கும் எல்லாம் ஆனேன் என்று சொல்றார். எப்படியாவது ஒரு சிலரையாவது நான் ரட்சிப்புகளை நடத்திட மாட்டேனா? இது எல்லாம் நிறையா குரூப் ஆஃப் பீப்புள்ஸ், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரிவினரில் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருக்கும் தானே கிறிஸ்து மரித்திருக்கிறார், எல்லாருக்கும் தானே கிறிஸ்து எல்லாருக்கும் தேவனா இருக்கிறாரே. அப்போ எல்லாருக்கும் அந்த கிறிஸ்துவோட அன்பை வெளிப்படுத்தணுங்கிற தாகம், விருப்பம், ஏக்கம், அந்த ஒரு துடிப்பு, அந்த தாகத்தினால தான் அவர் வந்து சொல்றாரு, எப்படியாகிலும் சிலரை ரட்சிக்கும்படிக்கு நான் எல்லாருக்கும் எல்லாம் ஆனேன் என்று சொல்கிறார். பாருங்க, சுவிசேஷத்தில் நான் உடன் பங்காளி ஆகும்படிக்கு அது நிமித்தமே இப்படி செய்கிறேன் என்று சொல்கிறார். ஆமென். சுவிசேஷத்து நிமித்தம் உடன் பங்காளி. நான் சுவிசேஷம் அறிவிக்கிறதுல நான் ஒரு உடன் பங்காளியா உங்களோட நான் ஒரு ஐக்கியத்தில் அந்த உடன்பட்டு இருக்கிறேன். நான் அந்த எனக்கு சுவிசேஷ அறிவிப்பு தான் ஜீவன். கிறிஸ்துவ பற்றி நான் எல்லாருக்கும் சொல்லணும், எல்லாரும் ரட்சிப்புகளை நடத்தணும், ஒரு ஆத்மா கூட கெட்டு போய்விடக்கூடாதுங்கிற ஏக்கம், விருப்பம், தாகம். அதனால தான் கிறிஸ்துவின் உடன் பங்காளியாக நான் இருக்கும்படிக்கு நான் இப்படி செய்கிறேன்னு சொல்லி சொல்றாரு. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் எப்படியாக இந்த வாழ்க்கை பயணம் ஒரு தடவை தான் நம்மளோட வாழ்க்கை இல்லையா? நம்ம பிறந்திலிருந்து நம் மரிக்கிற வரைக்கும் நமக்கு அந்த இடைப்பட்ட காலங்கள் தான் நாம் வாழக்கூடிய வாழ்க்கையே. இந்த பூமியில சரீரத்தோடு வாழ்கிற வாழ்க்கை, ஆவியில நம்ம வாழ்றது அது யுக யுகமா இருக்கும். அதுக்கு ஆண்டவருக்கு மட்டும்தான் அதோடைய வரைமுறை தெரியும், நமக்கு தெரியாது. ஆனா காண்கின்ற உலகத்திலே நாம் இந்த சரீர பிரகாரமாக வாழ்கிற வாழ்க்கை கொஞ்ச நாட்களே. அல்லேலூயா. அந்த கொஞ்ச நாட்கள், கொஞ்ச வருடங்கள் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் பாருங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் எப்போது ஆண்டவரை அவர் அந்த தரிசனம் த தரிசிச்சாரோ அந்த தமஸ்கு ரோட்ல, தேவரீர் நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன்னு சொல்லி தன்னை ஒப்பு கொடுத்தாரோ, அப்ப இருந்து தாமதமின்றி ஆண்டோடைய சுவிசேஷத்தை அறிவிக்க அவன் கிளம்பி போனான். பாருங்க, ஆண்டவர் அதை கனப்படுத்துறார். அப்ப அப்போஸ்தலனாகிய பவுல் அவருக்குள்ள தாகம், விருப்பம், ஏக்கம், எல்லா பிரிவுல எல்லாரும் இருக்காங்களே, மக்கள் ஒவ்வொரு பிரிவுல இருக்காங்களே, யூதராகவும் இருக்கிறாங்க, நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்பட்டு இருக்காங்க, நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்பட்டிராம இருக்கிற ஜனங்களும் இருக்கிறாங்க, இன்னும் அவங்க வந்து பலவீனராக இருக்கிறவங்களும் இருக்காங்க. எல்லாருக்கும் அவங்கவுங்க ரோல்ல அவங்கவுங்கள மாதிரியே அவங்க வியூலேயே போய் ஆண்டவர் அன்பை எடுத்து சொல்லி சுவிசேஷத்தை அறிவிக்கிற ஒரு உன்னதமான பணியை செய்து கொண்டிருந்தேன். ஏன்னா எல்லாரும் ரட்சிக்கப்படணுங்கிற தாகம், விருப்பம், ஏக்கம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, நானும் சுவிசேஷத்தின் உடன் பங்காளியாக இருக்கும்படி நாம் எத்தனை பேர்த்துக்கு நாம் ஆண்டவர் அன்பை எடுத்து சொல்கிறோம்? நம்முடைய வாழ்க்கை கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற வாழ்க்கையாக இருக்க வேண்டும். நம்மளை காண்கிறவர்கள் ஒரு வித்தியாசத்தை காண வேண்டும். மற்றவர்களுக்கும் நான் தேவனை தெரிந்திருக்கிற நமக்கும் மற்றவர்களுக்கும் வித்தியாசம் அவங்களுக்கு தெரியணும். இவங்ககிட்ட பேசினா ஒரு டிஃப்ரெண்ட் தெரியுது, இவங்ககிட்ட பேசினா கொஞ்சம் மனசுக்கு ஆறுதல் கிடைக்கிது, ஏதோ ஒரு ஒரு சமாதானம் கிடைச்ச மாதிரி இருக்குது, ஏதோ ஒரு ஒரு சொல்யூஷன், ஒரு குழப்பத்திலிருந்து ஒரு விடுதலை கிடைச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு அவங்க ஒரு உள்ளத்தில் அப்படி ஃபீல் பண்ணும். அந்த ஃபீலிங் வருதுன்னா அது கிறிஸ்து நம்மக்கிட்ட இருக்கிறனால தான், பரிசுத்தாவியான நம்மகிட்ட இருக்கிறனால தான். அப்போ நம்ம நம்மகிட்ட இருக்க கிறிஸ்துவை நாம் வெளிப்படுத்த வேண்டும். நம்ம நம்மளோட சுய சாக வேண்டும், கிறிஸ்து வாழ வேண்டும். அல்லேலூயா. நமக்குள்ள இருக்க கிறிஸ்து வெளிப்படுத்தணும் என்றால் நம் சுயம் முற்றிலுமாக சாக வேண்டும். நான் நான் நாங்கிறது அடியோட ஒளியணும். நாங்கிறது ஒளிஞ்சு எல்லாம் கிரைஸ்டுன்னு சொல்லி மாறணும். தன்னை தாழ்த்தணும், முழுவதுமாக தன்னை தாழ்த்தணும். நான் ஒன்று இல்லைன்னு வெறுமையாக்கணும். நம்மளை ஒன்று இல்லைன்னு ஆக்கிட்டு எனக்குள்ள கிறிஸ்துவே வாழ்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார் இல்லையா, கிறிஸ்து கிறிஸ்து கிறிஸ்துவுக்காக நான் சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். இப்போது நான் மாமிசத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலேயே பிழைத்திருக்கிறேன் என்று சொல்கிறார். ஆமென். நாமும் நம்மளுடைய ஆசை, இச்சை எல்லாத்தையும் சிலுவையில அறைய ஒப்பு கொடுப்போமா? நம் சுயம் சாக வேண்டும், கிறிஸ்துவை நாம் வெளிப்படுத்த வேண்டும். அப்படி நாம் நம்மளுடைய ஆக்டிவிட்டிஸ் அனுதினமும் அனுதினமும், இது ஒரு நாள் நடந்து விடாது, நம்ம ஒரு நாள் நடந்து விடாது, அனுதினமும் இந்த சிந்தையிலே கிறிஸ்து எனக்குள்ளே இருக்கிறார், நான் என்னுடைய என்னுடைய உள்ளான ஆவியும் கிறிஸ்துவும் ஒன்றாக இணைந்திருக்கிறாங்க. நான் நான் வந்து அவருடைய பிரசன்னத்தில் நான் அந்த உள்ளான மனிதன், அந்த ஆவி மனிதன் அந்த கிறிஸ்துவோட ஐக்கியத்தில் இருக்கிறாங்க. அப்போ இந்த சிந்தையோட ஆவினால் பிறக்கப்பட்டவர்கள் ஆவிக்குரிய கிரியைகளை செய்வார்கள்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம ஆவினால் பிறக்கப்பட்டவர்கள் என்றால் ஆவிக்குரிய சிந்தை, மாமிச சிந்தை அழிவு, ஆவின் சிந்தையோ ஜீவனும் சமாதானம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம அந்த சிந்தையோடு நம்மளுடைய ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸில் அன்றாட வாழ்க்கையில நாம் செயல்படுத்துவோம் என்றால் பாருங்க, நம்மளை காண்கிறவர்கள் ஒரு வித்தியாசத்தை பார்ப்பார்கள். இதன் மூலமாக கிறிஸ்து கர்த்தர் நாம மகிமைப்படும். எந்தவித போதனையுமின்றி நம்முடைய வாழ்க்கையை ஒரு சாட்சியாக அவர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தருக்குள் வழி நடத்துகிற ஒரு பாலமாக நம்முடைய வாழ்க்கை அமையும். ஆமென். நாம் சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு பவுல் எப்படி உடன் பங்காளி, நான் சுவிசேஷத்தில் சுவிசேஷம் அறிவிப்பதில் சுவிசேஷத்தில் நான் உடன் பங்காளி ஆகும்படிக்கு இது நிமித்தமே இப்படி செய்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்ப நம்மளும் உடன் பங்காளியாக இருக்க வேண்டும் என்று அந்த ஆசை விருப்பத்தோட நம்மளால் இயன்ற அளவு நம் வேலை ஸ்தலத்திலே, நம் குடும்பத்திலே, நம் சொந்தங்கள் மத்தியிலே, தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், அறிமுகம் உள்ளவர்கள், அறிமுகம் இல்லாதவர்கள்ட்ட நாம் எப்படி ஆண்டவர் வெளிப்படுத்துகிறோம்?
நாம் நம்மளை நாமே சிந்திப்போம். ஏதாவது ஒரு விதத்தில் நான் மற்றவர்களுக்கு இந்த நாளில் நான் ஆண்டவரை பற்றி உங்கள்கிட்ட சொன்னேன், இந்த நாளில் ஆண்டவரை பற்றி ஒரு நற்காரியம், இயேசு உங்களை நேசிக்கிறான்னு சொல்கிறதும் சுவிசேஷம்தான். கர்த்தர் உங்களுக்காகவும் எனக்காகவும் கல்வாரி சிலுவையில் மரித்தார். அவர் ரத்தத்தில் தான் விடுதலை, மீட்பு, ரட்சிப்பு, பாவமன்னிப்பு, நித்திய ஜீவன். இதை சொல்வதும் சுவிசேஷம்தான். நாம் ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோமா? அநேகருக்கு ஆண்டவர் அன்பை எடுத்து சொல்லுவோமா? ஒரு அர்ப்பணிப்போடு ஒரு புதிய நாளைக்குள்ள ஆண்டவர் நம்மளை நடத்தி கொண்டு வந்திருக்க தேவனுக்கு நன்றி செலுத்தி ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். துதிகள் மத்தியில் வாசம் செய்கிற தேவனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. அல்பாவும் ஒமேகாமானவரையும் துதிக்கிறோம், ஆதி அந்தமானவரையும் துதிக்கிறோம், சர்வ சிருஷ்டிகரை வியாபிகரையும் துதிக்கிறோம், வாளாக்காமல் தலாக்குறையும் துதிக்கிறோம், கீழாக்காமல் மேலாக்குறையும் துதிக்கிறோம். சர்வ சிருஷ்டிகரை வியாபிகரையும் நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்தின் அப்பா இரண்டாம் மாதமாகிய பிப்ரவரி மாதத்தின் ஒன்பதாம் தேதியை காண கிருபை செய்த தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி தகப்பனே. ஆண்டவரே அப்பா, ஆண்டவரே, காலைதோறும் உடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறீர். உடைய புதிய கிருபையினாலே உங்களை நிரப்பி நிரப்பி வழிநடத்தி ஆசீர்வதிங்கப்பா. இந்த நாளை கைட்டு செய்கிற வேலைகளெல்லாம் உங்களுடைய கரம் கூட இருந்து எங்களை நடத்த முடியாது ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டு ஒவ்வொரு நீர் பலப்படுத்துகிற தேவன், நீர் எங்களுக்குள்ளே இருந்து பலப்படுத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம், கிருபை தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. அப்பா ஸ்தோத்திரம். எங்கள் ஒவ்வொரு குடும்பங்களையும் நீங்கள் ஆசீர்வதித்து பலப்படுத்துறதுக்காய் ஸ்தோத்திரம். உமக்கு உகந்த பாத்திரமாக எங்களோட வேலை ஸ்தலத்திலே ஆண்டவரே அப்பா, நாங்கள் எங்கெங்கே செல்கிறோமோ எல்லா இடத்துலையும் ஆண்டவரே கிறிஸ்து உம்மை நாங்கள் மகிமைப்படுத்த முடியாக எங்களுடைய ஒவ்வொரு நடக்கைகள், செயல்கள், பேச்சுக்கள் எல்லாம் ஆண்டவரே கிறிஸ்துவை பிரதிபலிக்கும்படி ஆண்டவரே எங்களுக்குள் வாழ்கிற கிறிஸ்து தேவனே அப்பா உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக எங்கள் வாழ்க்கை அப்படியாக மாற எங்கள் முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஆண்டவரே நாங்கள் ருசித்த அன்பை, நாங்கள் பெற்ற அந்த சந்தோஷத்தை எல்லாருக்கும் சொல்லி ஆண்டவரே ஒவ்வொருவரையும் கிறிஸ்துவண்டில் வழி நடத்துவதற்கு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களை ஒரு கருவியாக ஆண்டவரே அப்பா நீங்கள் எடுத்து நடத்துங்கப்பா. ஆண்டவரே நாங்கள் மற்றவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிப்பதற்கு அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை சுச்சுவேஷன் நீங்கள் ஏற்படுத்தி தருகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும் ஆண்டவரே. அப்பா எந்த விதத்திலேயாவது சுவிசேஷம் நான் அறிவிப்பதற்கு உடன் பங்காளியாக நானும் செயல்பட என்னை ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி தகப்பனே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டு ஒவ்வொரு அர்ப்பணிப்பின் ஜபத்தை நீர் ஏற்றுக்கொண்டு அங்கீகரிக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களே முற்றிலுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளைக்கு விரோதமாக, இந்த ஜபத்துக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரிகளை நசனாக இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கட்டிந்த துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். அல்லேலூயா. தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து எங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்கி உமது கரம் எங்களோட கூட இருந்து தீங்கு எங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு எங்களை விலக்கி பாதுகாத்து ரட்சித்தருள கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. மீதியம் பொழுது பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.